எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஓதக்கூடிய நாளாந்தம் ஓதக்கூடிய ஒரு ஆயத்தாக இதை நாம் வைத்துக் கொள்வோம். அதிகமானவர்களுக்கு பாடமாக இருக்கலாம். வாழ்க்கையில் பரக்கத்தை அடையலாம், வாழ்க்கையில் மக்ஃபிரத்தை அடையலாம், வாழ்க்கையில் ரஹ்மத்தை அடையலாம், வாழ்க்கையில் வெற்றி அடையலாம்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மத். அம்மா பஅத். فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ما في السماوات وما في الأرض، وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله، فيغفر لمن يشاء ويعذب من يشاء، والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون، كل آمن بالله وملائكته وكتبه ورسله، لا نفرق بين أحد من رسله، وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: اقرأ الآيتين من آخر سورة البقرة فإني أعطيتهما من تحت العرش. رواه أحمد.
எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை துணையற்றவன், ஏகன், சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹ்வுக்கு நிகராக யாருமே கிடையாது. ஸலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக. புனித ஜும்மாவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை இந்த உலகத்திலும் மறு வாழ்க்கையிலும் நாம் வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் எங்களுக்கு குர்ஆனை இறக்கியிருக்கிறார். இந்த குர்ஆனுடைய உபதேசம் 1400 ஆண்டுகளாக யாரெல்லாம் பின்பற்றினார்களோ அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். தோத்தவர்கள் இருக்கிறார்களே, வாழ்க்கையில் தோத்தவர்கள் இருக்கிறார்கள். அதிகமானவர்கள் வாழ்க்கையில் தோல்வி அடைந்தவர்கள். உலகத்தில் அதிகமானவர்கள் வாழ்க்கையில் தோல்வி அடைந்தவர்கள். இந்த தோல்வி அடைந்தவர்கள் குர்ஆனை பார்க்கவில்லை. இறக்கப்பட்ட குர்ஆன் தான். குர்ஆன் அந்த காலத்தில் இருந்தது. குர்ஆனுடைய தர்ஜமாக்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டதுதான், ஆனால் பார்க்கவில்லை. ஒரு தடவை மும்பை ஏர்போர்ட்டிலே வைத்து ஒரு மத அறிஞரை கண்டேன். அவர் எப்படிப்பட்ட மத அறிஞர் என்றால், எந்த முஸ்லிமை கண்டாலும் அவர் கேட்பார், தர்ஜுமத்து குர்ஆன் இருக்குதா? யாரை கண்டாலும் கேட்பார். பிறகுதான் கேள்விப்பட்டேன், அவருடைய வீட்டுக்குள் அவர் அடுக்கி வைத்திருக்கிறார் கை துடைப்பதற்காக. கை துடைப்பதற்காக. இந்த குர்ஆன் கொடுக்கப்பட்டது எல்லோருக்கும். தர்ஜுமத்துல் குர்ஆன், சிங்கள தர்ஜுமா, தமிழ் தர்ஜுமா, எல்லா தர்ஜமாக்களும் கொடுக்கப்பட்டது. ஆனால் பார்க்கவில்லை. ஆனால் பார்க்கவில்லை இந்த குர்ஆனை. எங்களிடம் குர்ஆன் இருக்கிறது. எந்த பாஷையில் குர்ஆன் தேவை? தமிழிலா, ஆங்கிலத்திலா, இங்கிலீஷிலா? நாங்களும் பார்க்கவில்லையே சகோதரர்களே. இந்த குர்ஆனுடைய ஒவ்வொரு உபதேசத்தையும் பார்ப்போமாக இருந்தால் அது வெறுமனே சொர்க்கத்துக்கு போறதுக்கு மாத்திரமல்ல, அது உலகத்திலும் எங்களுக்கு வெற்றிக்கான காரணம். உலகத்தில் தோல்வி அடைந்தவர்கள் எப்பொழுது குர்ஆனை எடுத்தார்களோ, ஓதினார்களோ, வாசித்தார்களோ, அவர்கள் உபதேசங்களை பார்த்த பொழுது வெற்றி அடைந்து விட்டார்கள்.
கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த குர்ஆனிலே ஒரு ஆயத் இருக்கிறது, அதுவும் ஆயத்துல் குர்சி என்று நாம் சொல்லுவோம். இந்த ஆயத்துல் குர்சியை போன்று இன்னும் ஒரு ஆயத் இருக்கிறது, சூரா பக்ராவுடைய கடைசி ரெண்டு ஆயத். சூரா பக்ராவுடைய கடைசி ரெண்டு ஆயத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், இக்ரஇல் ஆயத்தைனி மின் ஆகிரி சூரத்தில் பக்ரா. சஹாபாக்களே, சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ரெண்டு ஆயத்தை ஓதி வாருங்கள். ஏன் நீங்க ஓதி வரணும் தெரியுமா? ஃபஇன்னி உஅதீதுஹுமா மின் தஹ்தில் அர்ஷ். அந்த ரெண்டு ஆயத்தும் நான் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழிருந்து கொடுக்கப்பட்டேன். அப்ப இந்த ரெண்டு ஆயத்தையும் விளங்கி ஓதக்கூடியவங்க ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டாங்க, வாழ்க்கையில தோல்வி அடையவே மாட்டாங்க. ரெண்டு ஆயத்து இருக்குது சூரா பக்ராவுல, வாழ்க்கையில தோல்வி அடைய முடியல. இரண்டாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வானத்தில் ஒரு சத்தம் ஒன்று கேட்கிறாங்க, பாரிய சத்தம் வானத்தில். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானத்தின் பக்கம் தலையை தூக்கினாங்க. தலையை தூக்கி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இன்று வானத்துடைய ஒரு கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. லம் யுஃப்தஹ் கத்துன் இல்லல் யௌம். அந்த வாசல் இன்றுதான் திறக்கப்பட்டது யா ரசூலல்லாஹ், இதற்கு முன்னால் அந்த வாசல் திறக்கப்படல வானத்தில். சொன்னாங்க, அந்த வாசலால் ஒரு மலக்கு இறங்கி இருக்கிறார், அந்த மலக்கும் இன்றுதான் புதிதாக இறங்கி இருக்கிறார், இதற்கு முன்னால் அவர் இறங்கியது கிடையாது. பூமிக்கு வந்து சலாம் சொன்னார். அந்த மலக்கு வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் சலாம் சொன்னார். அஸ்ஸலாமு அலைக்கும். பதில் சொன்னதோடு சொன்னார், பஷீர் பினூரைனி ஊதித்துஹுமா லம் யுக்தபிமா. சொன்னார், ரெண்டு நன்மாராயத்தை கொண்டு, ரெண்டு பிரயோஜனங்களை கொண்டு, ரெண்டு பிரகாசத்தை கொண்டு நன்மாராயம் பெறுங்கள். இதற்கு முன்னால யாருக்கும் கொடுக்கப்படாத நன்மாராயம். என்ன ரெண்டு நன்மாராயம்? ஒன்று சூரத்துல் ஃபாத்திஹா, இரண்டாவது சகோதரர்களே சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ஆயத். சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ரெண்டு ஆயத் சொன்னார்கள், யாரை ஓதுவார்களோ அதனுடைய பிரயோஜனங்கள் பூர்த்தியாக கொடுக்கப்படுவார்கள். அதனாலதான் எங்களுடைய முந்திய காலங்களில் ஒரு நோய் வந்தா என்ன செய்வாங்க, முதல் டேப்லெட்ஸ் பாவிக்கிற பழக்கம் இருக்கிறது. முதல்ல ஒரு தண்ணீர் எடுத்து சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிட்டு தண்ணியை குடிப்பாங்க, நோய் சோமாய்.
சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி தண்ணியை குடிப்பாங்க, நோய் என்ன செஞ்சிடும்? சுகமாயிரும். என்ன சூரத்துல் ஃபாத்திஹா என்பது கொடுக்கப்பட்ட அருட்கொடை. நாங்கள் அதே போலதான் சகோதரர்களே, சூரத்துல் பக்ராவுடைய கடைசி 2 ஆயத் இரண்டாவது சிறப்பு. மூன்றாவது சிறப்பு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் கரஅல் ஆயத்தைன் மின் ஆகிரி சூரத்தில் பக்ரா ஃபீ லைலத்தின் கஃபதா. யார் இரவுல ரெண்டு ஆயத்தையும் ஓதுவாரோ, சூரத்துல் பக்ராவுடைய கடைசி 2 ஆயத்தையும் யார் ஓதுவாரோ அது அவருக்கு போதும் இரவே. இந்த ஆயத்தை நடந்து நடந்து ஓதலாம், தூங்கி ஓதலாம், எப்படி ஓதலாம். எப்படி ஆயத்துல் குர்சியை பாடமாக்கி வைத்திருக்கிறோமோ சகோதரர்களே, இந்த ரெண்டு ஆயத்தை நாம பாடமாக்கி வச்சுக்கொள்வோம். உங்களுக்கு பின்னால ஆயத்தை ஓத போல விளங்கும், இவ்வளவு பொக்கிஷங்கள் இந்த ஆயத்துக்குள்ள இருக்குதா, ஏன் இவ்வளவு காலம் நாங்க தவற விட்டுட்டோம் ஓதாம. நான்காவது சிறப்பு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னல்லாஹ கதப கிதாபன் கப்ல யக்லுக ஸமாவாதி வல் அர்த். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே முழுதையும் அல்லாஹ் எழுதிவிட்டார். அதில் 2 ஆயத்து அல்லாஹ் எழுதியிருக்கிறான். அதை யார் ஓதுவாரோ 3 நாளைக்கு எங்கிட்ட ஷைத்தான் வரமாட்டார். 2 ஆயத்துகள் சூரா பக்ராவுடைய கடைசி 2 ஆயத்துகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ் போனாங்க. மிஅராஜ் போன சமயம் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 3 வகையான ஹதியாக்களை அல்லாஹ் கொடுத்தார். இவ்வளோ பிரமாண்டமான பிரயாணத்தில் 3 ஹதியாக்கள். முதலாவது என்ன தெரியுமா? 5 நேர தொழுகை. இரண்டாவது சகோதரர்களே, சூரத்துல் பக்ராவுடைய கடைசி 2 ஆயத். மூன்றாவது, ஷிர்க் வைக்காவிட்டால் அல்லாஹ் மன்னிப்பார் என்ற இந்த வாக்கை அல்லாஹ் கொடுத்தார். இது ஐந்தாவது சிறப்பு. ஆறாவது சிறப்பு சகோதரர்களே, அல்லாஹ் சூரத்துல் பகராவை 2 ஆயத்துகளை கொண்டு அல்லாஹ் முடித்திருக்கின்றான். அந்த 2 ஆயத்தும் எங்கிருந்த ஆயத்து தெரியுமா? அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழ் இருந்த ஆயத்துகள். நபி அவங்க சொன்னாங்க, ஓதுங்க, மத்தவங்களுக்கு படிச்சு கொடுங்க. வஅல்லிமூஹா வஅல்லிமூ நிசாக்கும் வஅப்னாக்கும். உங்களோட பெண்களுக்கு படிச்சு கொடுங்க 2 ஆயத்தை, உங்களோட பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுங்க அந்த 2 ஆயத்தை. ஏன்? அந்த 2 ஆயத்திலே துஆ இருக்கிறது, அந்த 2 ஆயத்திலே குர்ஆன் இருக்கிறது, அந்த 2 ஆயத்திலே தொழுகை இருக்கிறது. இந்த மூன்றும் இருக்கிறது. என்ன 2 ஆயத் சகோதரர்களே? முதலாவது ஆயத்து என்ன? இந்த சூரத்துல் பக்ராவுடைய கடைசி 2 ஆயத்தில் அல்லாஹ் 20 விடயங்களை உள்ளடக்கி இருக்கின்றார்.
ஒரு ரெண்டு விடயம் அல்ல, சுருக்கமாக சொல்லிக் கொண்டு போறேன். ஆனால் இன்றிலிருந்து சகோதரர்களே, எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஓதக்கூடிய நாளாந்தம் ஓதக்கூடிய ஒரு ஆயத்தான் இதை நாம் வைத்துக் கொள்வோம். அதிகமானவர்களுக்கு பாடமாக இருக்கலாம், வாழ்க்கையில் பரக்கத்தை அடையலாம், வாழ்க்கையில் மக்ஃபிரத்தை அடையலாம், வாழ்க்கையில் ரஹ்மத்தை அடையலாம், வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். அல்லாஹ் சொல்கிறார், லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். வானம் பூமியில் இருக்கும் அனைத்துமே எனக்கு சொந்தமானது. وَإِن تُبْدُوا مَا فِي أَنفُسِكُمْ أَوْ تُخْفُوهُ يُحَاسِبْكُمْ بِهِ اللَّهُ. உங்களோட மனசுகள்ல வெளியானது, மறைத்து வைக்கிறது, இது எல்லாவற்றையும் அல்லாஹ் ஒரு நாளைக்கு விசாரிப்பான் உங்களுக்கு. فَيَغْفِرُ لِمَنْ يَشَاءُ. நாடியவர்கள் அல்லாஹ் மன்னித்து விடுவான். وَيُعَذِّبُ مَنْ يَشَاءُ. நாடியவர்களை அல்லாஹ் வேதனை செய்வான். வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். எங்கட அல்லாஹ் தான் முழு விடயத்தின் மீதும் சக்தி உடையவன். இந்த அஞ்சு விடயம் முதல் ஆயத்தில் இருக்கு. இந்த ஆயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதினதோட சஹாபாக்கள் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இந்த ஆயத்தை அல்லாஹ் சொல்லிட்டாங்க என்ன, உங்களோட மனசுல இருக்கிறதையும் அல்லாஹ் விசாரிப்பான். உங்களோட மனசுல ஓடுது ஒரு பாவம் செய்யறதுக்கு நினைச்சோம் இதை, அதுக்கு பிறகுதான் அல்லாஹ் அந்த ஆயத்தை மாத்திட்டான். இல்ல, உங்களோட மனசுல ஓடுறதை நான் விசாரிக்க மாட்டேன், அது மன்னிப்பு. அதற்கு பிறகு இறங்குது, ஆமன الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. ரப்பு இறக்கிய அனைத்தையும் ரசூல்மார்கள் ஈமான் கொண்டார்கள். நாங்க எங்கட பாசையில ஆமன ரசூல்னு வச்சிருக்கிறோம். அந்த ஆயத்து ஆமன ரசூல்னு தொடங்குற ஆயத்துன்னு வச்சிருக்கிறோம் நாங்க. இந்த ஆயத்துல முக்கியமான இவ்வளவு சிறப்புகள், 6 சிறப்புகளை சொன்னேனே, அல்லாஹ்வுடைய அர்ஷிக்கு கீழே இருக்கிற ஆயத்து இதுதான். ஆமன الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله. நாலு மிக முக்கிய விடயம். முழு உலகத்தில் வந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலம் தொடக்கம் இன்று வரைக்கும் யாரெல்லாம் வெற்றி அடைந்தார்களோ, இந்த வெற்றி அடைந்தவர்கள் நாலு விடயத்தை நம்பி இருந்தார்கள். ஒன்று, பில் குல்லும் ஆமன பில்லாஹ், அல்லாஹ்வை நம்பி இருந்தார்கள். இரண்டாவது, வ மலாயிகதிஹி, மலக்குகளை நம்பி இருந்தார்கள். மூன்றாவது, வ குதுபிஹி, வேதங்களை நம்பி இருந்தார்கள். நான்காவது, வ ருசுலிஹி, ரசூல்மார்களை நம்பி இருந்தார்கள்.
தோல்வி அடைஞ்சவங்க இருக்கிறாங்களே வாழ்க்கையில, இவங்க யாரும் இந்த நாளை நம்ப இல்லை. அவங்களோட மரண நேரத்தில் அழுது வேலை இல்லை. அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க வாழ்க்கையில. சகோதரர்களே, நாங்க வெற்றி அடையணுமா? இந்த ஆயத்தை ஓதி விளங்கி நடக்கும். முதலாவது அல்லாஹ்வை, இரண்டாவது மலக்குகளை, மூன்றாவது ரசூல்மார்களை, நான்காவது வேதங்களை. லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலி. எந்த ரசூல்மார்களுக்கு இடையில் நாங்கள் பிரிக்க மாட்டோம். எங்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் ரசூல் தான். கிறிஸ்தவர்கள் வணங்குறாங்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் எங்கள் ரசூல் தான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள் ரசூல். லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலி வகாலு சமிஅனா வஅதானா. அல்லாஹ் சொல்றான், சொல்லுவாங்களாம் என்ன? சமிஅனா வஅதானா, கேட்டோம் வழிபட்டோம். கேட்டோம், இது பெரிய சிந்தனை. சமிஅனா வஅதானா இருக்குது, இது லேசி இல்லை. உலமாக்களுக்கு வழிபடுறது, அல்லாஹ் ரசூலுக்கு வழிபடுறது, தலைவர்களுக்கு வழிபடுறது. வகாலு சமிஅனா வஅதானா குஃப்ரானக், ரப்பே எங்களை மன்னிச்சிரு. இஸ்திக்ஃபார். இந்த ஆயத்தை இரவில ஓதுங்க, எல்லா பரக்கத்தும் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். உங்களோட கல்வில உள்ள கவலை எல்லாம் போயிடும் இன்ஷா அல்லாஹ். சிலர் தெரியாம இருந்திருப்போம் இந்த ஆயத்தை ஓதுறதுக்கு. நீங்க ஒரு 10 நாளைக்கு பார்த்து ஓதுனீங்க, எப்பதான் போன் இருக்குது எல்லாரும் கையிலே. இந்த ஆயத்தை போட்டு வச்சீங்கன்னா 10 நாள்ல பாடம் வந்து மருந்து தேடுறீங்க போய் எங்க தெரியுமா? தகட்டிலையும் போத்தல்லையும் கபரடிய போய் மருந்து தேடுறீங்க. மருந்து இருக்குது குர்ஆனுக்குள்ள, தகட்டுல மருந்து இல்ல. அல்லது ஒருவர்கிட்ட இவன்ட்ட இல்ல, எங்கிட்ட குர்ஆன்ல மருந்து இருக்கு. குஃப்ரானக், யா அல்லாஹ் உன்னோட மன்னிப்பு கேட்கின்றோம். குஃப்ரானக். قالوا سمعنا ربنا وإليك المصير. இந்த ஆயத்தை ஓதும்போது 4 ரப்பனா வரும். எத்தனை ரப்பனா? 4 ரப்பனா வரும். இது முதலாவது ரப்பனா, இது ரப்பே. 4 தடவை நீங்க ரப்பனா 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 ரப்பனா, ரப்பே ரப்பே ரப்பே, அதோட குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்அஹா. அல்லாஹ் யாரையும் கஷ்டப்படுத்துறது இல்லை. அல்லாஹ் யாரையும் என்ன செய்யல உலகத்துல கஷ்டப்படுத்த இல்லை. அல்லாஹ் லேஸ், இஸ்லாம் லேஸ், குஃப்ர் தான் கஷ்டம். அல்லாஹ் எங்கேயாவது குர்ஆன நெருப்ப மிதிக்க சொல்லிக்காங்க, போய் நெருப்ப மிதிக்க சொல்ல இல்லையா?
செய்ய முடியாத கஷ்டத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் எங்களுக்கு இல்ல. லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் என்று சொல்லிட்டு அடுத்த இரண்டாவது ரப்பனா வருது பாருங்க. ரப்பனா லா துவாஹித்னா இன் நசீனா அவ் அக்தானா. ரப்பே, நாங்க தவறு செய்தது மறந்ததுக்கு எங்களை பிடிச்சிடாதே அல்லாஹ். இஸ்திக்ஃபார். ரப்பே, நாங்க தவறு செய்ததுக்கு நாங்க மறதியா செய்யறத பிடிச்சிடாதே ரப்பே. அப்புறம் இரவையில ஓதுறீங்க, பகல்ல செஞ்ச பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிருவார். மறதியாக செய்ததெல்லாம் மன்னிச்சிருவார். ரெண்டாவது ரப்பனா. மூணாவது ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. ரப்பே, எங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் மீது சுமத்தாட்டிய பாரத்தை போல் எங்கள் மீது சுமத்தாட்டி விடாதே ரப்பே. பெரிய பெரிய பாரங்களை தந்துடாது. நாலாவது ரப்பனா, ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பி. யா அல்லாஹ், சுமக்க இயலாத கஷ்டத்தை தந்துடாத. சில கஷ்டங்களை சுமக்க இயலாத. யா அல்லாஹ், அல்லாஹ் கேட்போம். இந்த நாலு ரப்பனா, இந்த சூறாவுல நாலு ரப்பனா வரும். சரி, அதற்கு பிறகு என்ன? நாலு ரப்பனாவுக்கு அப்புறம் நாலு துவா. முதலாவது துவா என்ன? வஅஃபு அன்னா. நிறுத்தாட்டம் அந்த இடத்துல. இவ்வாறு குர்ஆன் நிறுத்தாட்ட அடையாளம் இருப்பார். ரெண்டாவது வக்ஃபிர் லனா. மூன்றாவது வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். முக்கியமான நாலு விடயத்தோடு அல்லாஹ் இந்த ஆயத்தை முடிக்கிறார். முதலாவது என்ன? அஃபு. ஃபஅஃபு அன்னா. 27 தேடி ஓதி நம்ம லைலத்துல் கத்ர் தேடி அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா. ஒவ்வொரு இரவும் ஓதப்படும். அல்லாஹ் சொல்லி தந்தது ஃபஅஃபு அன்னா. முதலாவது அல்லாஹ் எங்களை மன்னிச்சு. அஃபு வாழ்க்கையில தேவைகளுக்கு அஃபு. ரெண்டாவது வக்ஃபிர் லனா, யா அல்லாஹ் எங்களை மன்னிச்சு. அஃபுவுக்கும் குஃப்ரானுக்கும் என்ன வித்தியாசம்? அஃபு என்றா அல்லாஹ் நாங்க செய்த பாவத்தை மன்னிச்சுட்டு அழிச்சுட்டுருவோம். இருக்காது, ஏட்டில் இருக்காது. இதுவரைக்கும் செய்த பாவம் ஏட்டிலே இருக்காது, மன்னிச்சுட்டு அல்லாஹ் மன்னித்து அழித்து விடுவான். அஃபு. ரெண்டாவது வக்ஃபிர் லனா. மூன்றாவது வர்ஹம்னா, எங்கள் மீது இரக்கப்படியா அல்லாஹ். இந்த மூணையும் சொல்லி என்ன சொல்றோம் தெரியுமா? அந்த மௌலானா எங்களோட மௌலா நீதான் யா அல்லாஹ். எங்களோட மௌலா யார்? எங்களோட வலி யார்? எங்களுக்கு அல்லாஹ் வலியுல் லதீன ஆமனு. எங்களுக்கு மௌலா, எங்களுக்கு மௌலா எந்த சிலையும் இல்லை. எங்களுக்கு மௌலா எந்த சிலையும் இல்லை. எங்களுக்கு மௌலா எந்த அவுலியாவும் இல்லை. எங்களுக்கு மௌலா எந்த கபரும் இல்லை. மௌலானா. நாலாவது என்ன தெரியுமா? மிக முக்கியமான, இன்றைக்கு பலஸ்தீன்ல, இந்தியாவுல, ஆப்பிரிக்காவுல முழு இடத்துல நடக்கிறதுக்கான துவா இதுக்குள்ளதான் இருக்குது. ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். யா அல்லாஹ், காஃபிரான சமூகத்துக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக. அல்லாஹ்வோட அர்ஷுக்கு கீழ் இருந்த ஆயத். இந்த ரெண்டு ஆயத் தனி ஒரு மலக்கு வானத்திலிருந்து இறங்கி நூறாக தந்த ஆயத். இந்த ரெண்டு ஆயத்துக்குள்ள நாலு ரப்பனா இருக்குது. இந்த ரெண்டு ஆயத்துக்குள்ள நாலு துவா இருக்குது. ஃபஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா. இந்த ரெண்டு ஆயத்துக்குள்ள கதீர் மௌலானா ரெண்டு அல்லாஹ்வோட பேர் இருக்கு. விஷயத்தை விளங்கினவங்க மௌத் வரைக்கும் விட மாட்டீர்கள். இந்த ரெண்டு ஆயத்துடைய பெருமதியை விளங்கியவங்க உங்களோட மனைவிமாருக்கு படிச்சு கொடுக்காம விட மாட்டீங்க. எனக்கு விளங்கியது, நான் உங்களுக்கு படிச்சு தரணும்னு யோசித்தேன், அதனாலதான் இவ்வளவு தூரம் எழுதி கொண்டு வந்து படிச்சு தந்திருக்கிறேன். மிக பொறுமதியான சகோதரர்களே, அதனால் வாழ்க்கையில் ஒவ்வொரு இரவிலும் இஷாவை தொழுதுட்டு நடந்து நடந்தே ஓதிடலாம். என்னோட வாயில் இருக்கக்கூடிய விருது. ஒரு தடவை இஸ்லாம் அல்லாத ஒருத்தரை கண்டேன் நான். இவர் ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கிறார். நான் என்ன சொல்றேன்? ஏதோ சொல்லிட்டு இருக்கிறார், ஏதோ சொல்லிட்டு இருக்கிறார். நான் என்ன சொல்றேன்? இல்ல, என்னோட கோவில்ல தந்தாங்க அவரு வாயால சொல்ல சொல்லி எனக்கு அபிவிருத்தி கிடைக்கும், அவருக்கு பறக்க தெரியாது, எனக்கு எல்லாமே கிடைக்கும். நான் வந்து என்ன சொல்லுங்க, என்ன சொல்லி தந்தார்? அவர் சொன்னார், ரப்பி அஜிர்னி மினன்னார், ரப்பி அஜிர்னி மினன்னார். நான் உடனே சொன்னேன், இது உங்களோட வேதத்திலே இல்லையே, எங்கள்கிட்ட இருக்குது, எங்கள்கிட்ட இருந்து களவெடுத்தா நீங்க முன்னுக்கு வந்தீங்க வாழ்க்கையில். கண்ணியமிக்க சகோதரர்களே, மாணிக்கம் எங்கள்கிட்ட இருக்குது, பாவிக்க தெரியாது என்ன செய்யும்? முத்து எங்கள்கிட்ட இருக்குது, பாவிக்க தெரியாது என்ன செய்யும்? அதனாலதான் மிக முத்து தான் இந்த ரெண்டு ஆயத். இன்றிருந்து ஓதுங்க, பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுங்க, மனைவிக்கு படிச்சு கொடுங்க, வாழ்க்கையில முன்னேறுவீங்க, வெற்றி அடைவீங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய உபதேசங்களை எடுத்து நடக்கும் பாக்கியத்தை யா அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வாயாக. உன்னுடைய வாக்குகளை நம்பி வாழக்கூடிய யகீனை தருவாயாக. உன்னுடைய குர்ஆனுடைய வசனங்களை ஓதி ஓதி வாழ்க்கையில் பரக்கத்துகளை அடையும் பாக்கியத்தை தருவாயாக. அஃப்வையும் மக்ஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் நுஸ்ரத்தையும் நசீபாக்குவாயாக. இந்த நான்கையும் யா அல்லாஹ் நசீபாக்குவாயாக. அஃப்வையும் மக்ஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் யா அல்லாஹ் நுஸ்ரத்தையும் எங்களுக்கு தருவாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ பாரிக் அலா முஹம்மத். அம்மா பஅத்.